ஸ்ரீலங்கா படையினரால் கையகப்படுத்தப்பட்ட பொதுமக்களின் காணிகளை கடந்த டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் விடுவிப்பதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உறுதியளித்துள்ளார். இந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஸ்ரீலங்கா படை இதுவரை பலவந்தமாக கையகப்படுத்தி வைத்திருந்த பொதுமக்களது காணிகளை விலை கொடுத்து வாங்க முற்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட அளம்பில் ரோமன் கத்தோலிக்க தமிழ்கலவன் பாடசாலைக்கு அருகாமையில் உள்ள 5 ஏக்கர் காணியை இதுவரை ஸ்ரீலங்கா படையினர் கையகப்படுத்தி வைத்திருந்த நிலையில் குறித்த காணியின் உரிமையாளரான தற்போது கொழும்பில் வசிக்கும் புவனேஸ்வரி சிவநாதனிடமிருந்து விலை கொடுத்து வாங்க இராணுவத்தினர் முன்வந்துள்ளனர். எனினும் குறித்த காணியிலேயே அளம்பில் மாவீரர் துயிலும் இல்லம் அமைந்துள்ளது. யுத்தம் முடிவிற்கு கொண்டுவரப்பட்டு 10 ஆண்டுகள் பூர்த்தியடைகின்ற நிலையில் அளம்பில் துயிலும் இல்லத்தை பலவந்தமாக கையகப்படுத்தி வைத்துள்ள ஸ்ரீலங்கா ராணுவத்தின் 24வது சிங்க ரெஜிமெண்ட் தலைமையகத்தினர் அங்கிருந்த மாவீரர்களின் கல்லறைகளை பாரிய இயந்திரங்களை கொண்டு உடைத்து நொறுக்கியதுடன் அந்த காணியை தமது கட்டுப்பாட்டில் வைத்து அதில் விவசாயமும் செய்து வருகின்றனர். கடந்த வருடம் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி மாவீரர் தினத்தன்று அளம்பில் துயிலும் இல்லத்திற்கு அருகில் நினைவேந்தல் நிகழ்வுகளும் மக்களால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த நிலையில் புவனேஸ்வரி சிவநாதனிற்கு சொந்தமான அளம்பில் துயிலுமில்ல காணியை ஸ்ரீலங்கா ராணுவத்தினர் பணம் கொடுத்து பெற்றுக்கொள்ள முன்வந்ததால் அந்த காணியை விற்க அவர் முன்வந்துள்ளார். இதனை அடுத்து இன்று வியாழக்கிழமை காணி உரிமையாளரின் முழு சம்மதத்துடன் நில அளவை திணைக்களத்தினர் அளம்பில் துயிலுமில்ல காணியை அளவிடச் சென்றிருந்தனர். சம்பவத்தை அறிந்த கரைத்துறைப்பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கிராம மக்கள் இணைந்து காணியை அளக்க விடாது தடுத்திருந்தனர். தமது பிள்ளைகளின் வித்துடல்கள் விதைக்கப்பட்ட அளம்பில் துயிலுமில்ல காணியை இராணுவத்தினருக்கு மாத்திரமல்ல எவருக்கும் விற்பனை செய்ய விடமாட்டோம் என்று அந்த இடத்தில் கூடிய மக்கள் உறுதியாக கூறினர்.
நாம் வாழுற பூமி இதில் புதைக்கப்பட்டது நம்மட பெற்றோர்கள், நம்மட பிள்ளைகள், சகோதரங்கள். இது இந்த இந்த இதை விதைக்கப்பட்ட சொத்தெல்லாம் எங்கட பிள்ளைகள், இது எங்கட சொத்து. இதில் விதைக்க இந்த சொத்தை நாங்கள் யாருக்கும் கொடுக்கவும் மாட்டோம், யார்கிட்டையும் கொடுக்கவும் மாட்டோம். நீங்கள் தயவு செய்து எல்லாரோடும் கதைச்சு இந்த சொத்துக்குரிய காணியை நீங்கள் எங்களுக்கு தந்து உதவுமாறு தாழ்மையுடன் கேட்கிறோம்.
காணியை அளவிடும் நடவடிக்கையை கைவிடுமாறு தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றும் நில அளவை திணைக்களத்தினர் ஊடாக கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளருக்கு மக்கள் கையளித்தனர். அது மாத்திரமன்றி சம்பவ இடத்திற்கு சென்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீ ஸ்கந்தராசா அந்த காணியில் ஒவ்வொரு வருடமும் மாவீரர் தின நிகழ்வுகளை மேற்கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
பிரதேச செயலாளர் அரசாங்க அதிபரோடு கதைத்து இந்த நில அளவை செய்வது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த குறிப்பிடப்பட்ட இந்த நினைவேந்தல் காணி 5 ஏக்கர் காணியை இந்த பொது இடமாக பிரகடனம் செய்து தொடர்ந்து இந்த மக்கள் அதிலே அந்த நினைவேந்தல் நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு சகல துறையினரும் இதுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று இந்த மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
எவ்வாறாயினும் நில அளவை திணைக்களம் பொதுமக்கள் முன்னிலையில் காணி உரிமையாளரான கொழும்பில் வசிக்கும் புவனேஸ்வரி சிவநாதனுக்கு தொலைபேசி ஊடாக இந்த பிரச்சினையை தெரியப்படுத்தியது. இதற்கு காணி உரிமையாளரான புவனேஸ்வரி சிவநாதன் மக்களின் எதிர்ப்பு நடவடிக்கையை பொருட்படுத்த வேண்டாம் என்று அலட்சியமாக பதில் கூறினார்.
காணி அளக்க வேண்டாம் என்று சொல்லினோம்.
இது சம்பந்தமா உங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும். இது சம்பந்தமா உங்கள்ட கருத்து என்ன? ஓம் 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 கவர்மெண்ட் எடுக்குது. ஓம் ஓம் ஓ கவர்மெண்ட் தேவைன்னு சொன்னதால நீங்க ஒன்றும் செய்யலாம். நீங்க அப்போ ஓமன்னு சொல்றீங்க. அப்ப மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறால, மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணுமே அப்ப அதுக்கு. ஓ தெரிவிச்சு போட்டு போகட்டும்.
24வது சிங்க ரெஜிமெண்ட் படையினரின் தலைமையகத்தினால் கைப்பற்றப்பட்டுள்ள அளம்பில் துயிலுமில்ல காணியை விற்பனை செய்ய முன்வந்துள்ளமையை உறுதிப்படுத்திய அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் அந்த காணியை அரசாங்கம் பொது காணியாக அறிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
இப்பொழுது இந்த காணியை 24வது சிங்க ரெஜிமெண்ட் ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு கொடுக்கப்பட்டதாக அறிகிறோம். 2015ஆம் ஆண்டு நிலம் அளந்ததாகவும் இங்கே படங்கள் வரையப்பட்டிருக்கின்றன. ஆனால் அது எங்களுக்கு தெரியாது. இருந்த போதிலும் இந்த காணியை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைத்து திணைக்களங்களும் சேர்ந்து இந்த காணியை எமது பெற்றார்கள் எமது பிள்ளைகளை அனுஷ்டிக்கும் விதமாக இந்த மக்களுக்கு ஒரு தொந்தரவும் இல்லாமல் இந்த காணியை பெற்று கொடுத்து இதை ஒரு பொது காணியாக அங்கீகரிக்க.
அளம்பில் துயிலும் இல்லத்தில் தமது பிள்ளைகளை நினைவு கூற தடை விதிப்பது அடிப்படை மனித உரிமை மீறல் என்று முன்னாள் போராளியொருவர் சுட்டிக்காட்டினார்.
காணியிலே விதைக்கப்பட்டிருக்கிறவர்கள் அந்த மக்களினுடைய உறவுகள், அந்த மக்களினுடைய பிள்ளைகள், அந்த மக்களுடைய சகோதரர்கள். எனவே அந்த அவர்களை நினைவு கூறுகிற அந்த இடத்தை கையகப்படுத்தி அவர்களுடைய வழிபாட்டுரிமையை மறப்பது என்பது அவர்களுடைய அடிப்படை மனித உரிமையை மீறுகிற செயல்.